கலை நுட்பத்துடன் தென்னிந்தியாவின் கலை கலாச்சாரிய பண்பாட்டம் விழுமியங்களை பேணுகின்ற வகை வரலாறு காணாத வகையிலே குடமுழுக்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த கும்பாபிஷேக பெருவிழா.
யாழ்ப்பாணத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய மிக அழகான அந்த கோயில்களுக்குள் 14 வருடமாக மிக சிறப்பான அந்த கட்டிட பணிகளோடு
தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவந்தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து 14 வருடமாக மிக சிறப்பான அந்த கட்டிட பணிகளோடு யாழ்ப்பாணத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய மிக அழகான அந்த கோயில்களுக்குள் இதுவும் இனி ஒரு காலத்தில் இருக்கும். அதாவது வந்து மிக சிறப்பாக இந்த கோயிலானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. முழுக்க முழுக்க இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த சிற்பங்கள். அதே மாதிரி நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அதனுடைய வேலைப்பாடுகள் எவ்வளவு அழகாக மினக்கட்டு செஞ்சிருக்கின்றார்கள் என்று. பல வித்தியாசமான விடயங்களை உள்ளடக்கி இந்த ஆலயமானது இருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாணத்தில் நல்லூர் பகுதியில் பூங்கனிச்சோலைக்கு அருகாமையில் இந்த ஆலயமானது மிக அழகாக அமைந்துள்ளது. ஆலயத்துக்கு தற்போது மக்கள் மிகவும் விரும்பி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் நாளை தினம் அந்த மகா கும்பாபிஷேகமானது நடைபெறப் போகின்றது. எவ்வாறான விடயங்கள் இங்கு நடைபெறுகின்றன, ஆலயத்தினுடைய அழகு எவ்வாறு இருக்கின்றது என்பது சம்பந்தமான சகல விடயங்களையும் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தான் என்னுடைய சேனலுக்கு வாரீங்கள்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க காணொலியை பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் நல்லூர் பிரதேசத்தில் வந்து ஸ்ரீ வாழையம்மன் தேவஸ்தாலயமானது மிக அழகாக கட்டப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது நடைபெறப் போகின்றது. நாளைய தினம் கும்பாபிஷேகமானது நடைபெற இருப்பதனால் அந்த கிரிகைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சியையும் வந்து நாங்கள் பார்க்க முடியும்.
ஆலயத்தில் எல்லா நவக்கிரக நாயர்களும் சூரியன் முதல் கொண்டு ராகு வரையான எல்லா நவக்கிரக நாயர்களும் சக்தி மூர்த்தங்களாக இங்கே விளங்குகின்றார்கள். அதனையே இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆம், யாழ் மாநகரிலே இத்தகைய ஒரு ஆலயம் எழில் வடிவத்தோடு திகழ்வதும் கண்கோளா காட்சியாக இங்கே இருக்கின்றது. அதுபோலவே இங்கே அமைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு விக்கிரகங்களும் இந்தியாவிலிருந்து தனித்துவமாக தயார் செய்யப்பட்ட, அதாவது இந்தியாவிலே கும்பகோணத்திலே வடிவமைக்கப்பட்ட அந்த விக்கிரகங்கள் இங்கே எழுந்தருளி இருக்கின்றது. மிக கண்கூடா காட்சியாக இருக்கின்றது. இங்கே கோசாலை, அதாவது கோசமர் சரணம் என்று சொல்ல கோசாலையும் மற்றும் மகாமேரு என்கின்ற அந்த யந்திரமும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. மகாமேரு யந்திரம், அதான் அன்னையினுடைய வடிவமாகிய அந்த மகாமேரு அந்த யந்திரம் கருங்கல்லாலே அமைக்கப்பட்டு இங்கே பிரதிஷ்டை செய்திருப்பதும், இங்கே தீர்த்தக்கேணியிலே தட்சிணாமூர்த்தியினுடைய பெரிய திருவுருவம் அங்கே அமைக்கப்பட்டிருப்பதும் தனி சிறப்பாகும். அன்னையினுடைய அம்சங்களிலே மிக முதன்மையானதாகிய அந்த மகாமேரு என்ற அந்த யந்திரம், அதாவது ஸ்ரீசக்கர யந்திரம் மேரு வடிவத்திலே அங்கே குறுக்கு முகமாக பார்க்கக்கூடிய வகையிலே இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாலியம்மன் ஆலயத்தின் மூலஸ்தானத்திலும் அந்த மேரு என்று மகாமேரு என்று சொல்லப்படுகிற அந்த யந்திரம் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதும் மிக முதன்மையானது. இங்கே எல்லா பூஜைகளும் முதன்மையாக ஸ்ரீ சக்கர அந்த யந்திரத்துக்கு செய்து ஏனையவற்றுக்கு செய்யப்படுவதும் நிகழ்வாகும். எனவே இத்தகைய நவகுண்ட பூஜையுடன் இடம்பெறுகின்ற இந்த கும்பாபிஷேக நிகழ்விலே இங்கே மகாமேரு யந்திரத்தை இப்போது நீங்கள் தரிசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே கோசாலை, மகாமேரு யந்திரம், தட்சிணாமூர்த்தி போன்றவை எழில் வடிவத்தோடு அமைந்திருப்பதும் தனி சிறப்பாகும்.
கோசாலையானது மிகவும் அழகாக அமைய பெற்றிருக்கின்ற அந்த காட்சி நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பார்ப்பதற்கே கண்கவரும் வகையிலே அந்த ஒவ்வொரு கட்டிட அமைப்புகளும் வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. கோயிலின் வெளிப்புறமாக அந்த எலுமானுடைய அந்த கரங்களினால் ஆக்கப்பட்ட அந்த சிலை ஒன்று காணப்படுகின்றது. எண்ணெய் காப்பு சாத்துகின்ற அந்த வைபவம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ध्यानमधि सम्पदध्रैर्द्यावा पृथिवी जनय कर्णकं रक्तवाससो रक्तगन्धानुलिप्ताङ्गं रत्नपुष्पैः पूजितो गन्धान् सम्धाड्य नमो व्रातपतये नमो गणप।
வெளிப்புற வீதியிலும் அந்த கோயிலுக்கான வேலைப்பாடுகள் பார்ப்பதற்கு கவரும் வகையிலும் மிக அழகாக செய்யப்பட்டிருக்கின்றது.
பஞ்சமுக கற்பூர நீராஜனம் தரிசயாமி. கணபதிம் பிரார்த்திய.
மிக சிறப்பாக அந்த வேலைப்பாடுகள் எல்லாமே காணப்படுகின்றது. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மிக அழகாக மினக்கட்டு அந்த கோயிலுக்கான வேலைப்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த கிரிகைகளுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த இடத்தையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். அதே போல் இந்த மிக அழகாக பார்ப்பதற்கே கண் கவரும் வகையிலே அமைக்கப்பட்ட அந்த கோயிலுக்குள் நாங்கள் சென்று பார்க்கலாம், என்ன மாதிரி அழகாக அங்கு அமைக்கப்பட்டுள்ளது என்பதனை. கண்ணாடிகள் மேலே அமைக்கப்பட்டு மேலிருந்து வெளிச்சம் பெறுவது போன்று மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றதனை நாங்கள் பார்க்க முடியும். வந்தவுடன் கோபுரத்துக்கு அருகாமையில் வந்து ரெண்டு கரங்களினால் ஆக்கப்பட்ட அந்த ஸ்ரீ சந்திரதேவர் அந்த சிற்பம் காணப்படுகின்றது. அதேபோல் மறுபுறம் சூரிய தேவருடைய அந்த கரங்களினால் ஆக்கப்பட்டுள்ள அந்த ஸ்ரீ மகிஷாசூரமர்த்தினியினுடைய அந்த அழகான சிலையை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். இந்த கோயிலுக்கான அந்த கிரிகைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மூல சிலையான அந்த வாழை அம்மனுடைய அந்த அழகான சிலையை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். கும்பாபிஷேகத்துக்கான அந்த கிரிகைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை பார்த்ததோடு இங்கால என்ன மாதிரி அந்த கோயிலானது மிக அழகாக அமைந்திருக்கின்றது என்பதனையும் வந்து நாங்கள் பார்க்கலாம்.
மிக அழகான அந்த சிவலிங்கத்தை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். ஸ்ரீ காமாட்சி சமேத காம கோடீஸ்வரர் உடைய அந்த சிலையை வந்து பார்க்கின்றோம். மயில் மீது அந்த ஆறுமுக சாமி இருப்பது போன்ற அந்த மிடுக்கான தோட்டத்தை வந்து நாங்கள் பார்க்கலாம். வள்ளி தெய்வானை அம்மன் ஒவ்வொரு ஒரு பக்கமும் இருப்பது போன்ற அந்த மிக அழகான அந்த காட்சி.
போல மகாலட்சுமி நடுவே இருக்க ஒவ்வொரு சாமிகளும் ஆதிலட்சுமி, கஜலட்சுமி என்று எல்லா வகையான அந்த லட்சுமிகளும் சுற்ற வர இருப்பதனை வந்து நாங்கள் பார்க்க முடியும். வீரலட்சுமி, விஜயலட்சுமி. இப்போ நாங்கள் பார்க்கிறது ஸ்ரீ பிரத்தியங்கிரா தேவி. மிக பிரம்மாண்டமான முறையிலே அமைக்கப்பட்ட அந்த விக்கிரகம். சமஸ்தவதாசபா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு விக்கிரகங்கள் கூட்டங்களை இங்கே காணப்படுகின்றன. சிவன், உமாதேவி, அதே போல முருகன், விநாயகர் உடைய அந்த விக்கிரகங்கள் இங்கு காணப்படுகின்றன. சிவகாமி சமேத நடராஜ பெருமானுடைய மிக பிரம்மாண்டமான விக்கிரகத்தை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். கும்பாபிஷத்துக்கான அந்த தேவையான பொருட்கள் வெள்ளி தட்டுகளிலே எடுத்து வைக்கப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல் அந்த மிக அழகான அந்த வளர்க்கப்பட்ட அந்த தோட்டத்தினுள் மிக அழகாக அந்த பூச்செடிகள், ரோஜா பூக்கள் எல்லாம் வளர்க்கப்பட்டு காணப்படுகின்றது. நான் நினைக்கின்றேன் இது அந்த கோயிலுக்குள் அமைக்கப்பட்டுள்ள மிக அழகான அந்த ரோஜா தோட்டம். ஒரு தூண்களும் மிக அழகாக வேலைப்பாடுகளை கொண்டு செய்யப்பட்டிருக்கின்றதை வந்து நாங்கள் பார்க்க முடியும். அதே போல கீழே இந்த தூணு கீழே பாருங்க, மிக அழகாக அந்த செய்யப்பட்டுள்ள அந்த வெள்ளி தகடில் தங்க முலாம் பூசப்பட்டு மிக அழகாக செய்யப்பட்டிருக்கின்ற அந்த காட்சி.
வசந்த மண்டபத்திலே மிக அழகாக அந்த வாலாம்பிகை அம்மன் இருக்கின்ற அந்த அழகான காட்சி பார்ப்பதற்கே மிக கண் கவரும் காட்சியாகவும் பக்தி மயத்தை ஏற்படுத்துவதாகவும் இருக்கின்றது.
வணக்கம். திருநெல்வேலி மாநகரிலே அமைந்திருக்கின்ற பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்லப்படுகின்ற வாலையம்மன் ஆலயத்திலே வரலாறு காணாத வகையிலே குடமுழுக்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த கும்பாபிஷேக பெருவிழா நாளை 7/5/2025 அன்று இடம்பெறுவதற்கு அன்னையினுடைய திருவருள் கைகூடியுள்ளது. அந்த வகையிலே இலங்கை மணி திருநாட்டிலே இத்தகைய ஒரு கலை நுட்பத்துடன் தென்னிந்தியாவின் கலை கலாச்சாரிய பண்பாட்டம் விழுமியங்களை பேணுகின்ற வகையில் ஒரு அழகான ஆலயமாக இங்கே இந்த ஆலயம் மிளிர்கின்றது. இங்கே அன்னையினுடைய பல முகூர்த்தங்கள் இங்கே அழகு விக்கிரகங்களாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிலிருந்து வருகின்றிருக்கிற சிவாச்சாரியார்களும் இலங்கையிலே புகழ்பூத்த சிவாச்சாரியார்களும் இணைந்து இந்த குடமுழுக்கு என்று சொல்லப்படுகிற இந்த கும்பாபிஷேக பெருவிழாவை நிகழ்த்துவதற்கு அன்னையினுடைய திருவருள் கைகூடியுள்ளது. எனவே இந்த நிகழ்வுகளை இங்கே ஒளிப்படமாக்கி ஒளி நாடாவாக்கி உங்களுக்கு காண்பிப்பதில் இந்த கலைஞர் திருப்தி கொண்டார். அந்த வகையில் இதை பார்க்கின்ற அடியார்கள் அனைவருக்கும் அன்னையினுடைய அருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என அம்பாளை பிரார்த்தித்து, தனந்தரும் கல்விதரும் ஒரு நாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவந்தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை என்பது போல இந்த அன்னை பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்லப்படுகின்ற இந்த வாழை அம்மனுடைய திருவருள் கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என அடியேனும் பிரார்த்தித்து நிறைவுறுகின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
மிக அழகாக அந்த உருவாக்கப்பட்ட அந்த தீர்த்த கேணியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மிக சிறப்பாக திட்டமிட்டு இந்த தீர்த்த கேணியானது செய்யப்பட்டுள்ளது. தட்சிணாமூர்த்தியினுடைய மிக சிறிய அந்த சிலையானது இங்கு காணப்படுகின்றது. மிக அழகாக அந்த சிலையை வந்து உருவாக்கி இருக்கின்றார்கள்.
அழகான தீர்த்த கேணியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
அடிபவர்களை எல்லோரும் வழிபட எல்லா வீடுகளிலேயும் சிலைகள் இருக்கும். எந்த சிலைக்கு பக்கத்துல உங்க சிலையை வச்சா, உங்க அப்பா சிலையை வச்சா அது வேற சண்டை வேற வரும். எனவே அந்த தர்மம் நிலைத்து விடாது. எனவேதான் இறைவனை மட்டும் வழிபடுகின்ற நிலையை கொண்டு வந்து தர்மாயனமாக என்று
மிக அழகான அந்த சிவலிங்கம் ஒன்று காணப்படுகின்றது அந்த தீர்த்த கேணியினுள்.
தோற்றம் அழிவில்லாதவனை வழிபட்டால் தர்மம் நிலைக்கும். தர்மாயனமா.
அதே போல அந்த குளமும் வந்து மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றது.
மூன்றாவது ஞானாயனமா. எல்லாம் உய்த்து அறிகின்ற அறிவோடு இறைவனை நாங்கள் வழிபட்டால் இறைவன் எங்களுக்கு எப்படி இருப்பான் என்கின்ற அறிவோடு வழிபடுவதை ஞானாயனமா. இறைவனை தேடி கண்டுபிடித்தால் எங்களுக்குள்ளே ஒரு வைராக்கியம் வரும். இறைவனை நாங்கள் கண்டோம் என்கின்ற திருப்தி. அவையில எளிமையாக இறைவனை வந்து இருவர்கள் பூக்கள் எல்லாம் இருக்கிறது. தாமரையிலே வந்து வேருக்குள்ளே இருந்து வெளியிலே வருவது இது தாமரை, தாமரை இலை. இதை அப்படி நாங்கள் எங்களுடைய வழிபடுகிறோம், தருகிறோம். இறைவனை கண்டதும் மனம் தூய்மை அடைகிறது. இறைவனே வந்து இரு என்று வழிபடுகிறோம்.
மிக சிறப்பாக அந்த உருவாக்கப்பட்டுள்ள அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய அந்த சிலை நடுவே மிடுக்குடன் இருக்க அந்த தீர்த்த கேணியானது மிக சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது.
உலகத்திலே ஒரு வேண்டுதலிலேதான். அப்படியாக இவ்வளவு நேரமும் தர்மம் தழைப்பதற்கான பூஜைகள் சிவாச்சாரியார்கள் தங்களை பூஜைக்கு ஏற்பவர் கனி அதனுடைய விதை வராத பூக்கள்லாம் எங்களுக்கு வேண்டாம் என்பது இதனுடைய அர்த்தம். இன்னும் ஒரு பிறவி இல்லை என்றால் எங்களுக்கு முத்தி. அப்படியான பூக்களைத்தான் வழிபடுகிறோம்.
கோடை முழுக்குக்கான அந்த கிரிகைகள் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.